மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் மட்டுமல்லாது அவருடைய ஜாதகத்திலே ரேவதி நட்சத்திரத்தில் எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய ஸ்தான பாவ ஆதிபத்தியமும் காரகத்துவமும் மட்டுமல்லாது அவருடைய தசா புத்திகளும் சிறப்புற முசிறியிலிருந்து 41 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாத்தையங்கார்பேட்டை சென்று காருகுடி என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல கைலாசநாத சுவாமிக்கும் கருணாகரவள்ளி தாயாருக்கும் பிரதி மாதம் ரேவதி நட்சத்திரத்திலே வரக்கூடிய அந்த ரேவதி நட்சத்திர நாளிலே அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சிறப்புறுவார்கள். சிவா.
எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய.